ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா vijay நடித்த திரைப்படங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தா, vijay வந்து அடுத்ததாக படம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறாப்புல. என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதனுடைய பெயர் கூட சமீபமாக அறிவிச்சிருந்தார், தமிழக வெற்றி கழகம். இனி படம் நடிக்க மாட்டேன், அரசியலை இறங்கி மக்களுக்கு பணியாற்ற போகிறேன்னு ஆசைப்படுறாரு. சரி, ஓகே, நல்லபடியாக நடக்கட்டும், வாழ்த்துக்கள். சரி வாங்க, இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். முதலாவது பார்த்தோம்னா 1984 வருஷம் வெளிவந்த வெற்றி. இந்த படத்தில் vijay வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிருப்பார். ரெண்டாவது பார்த்தோம்னா 1985 வருஷம் வெளிவந்த நான் சிகப்பு மனிதன், அந்த படத்துலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பார். மூணாவது பார்த்தோம்னா 1987 வருஷம் வெளிவந்த சட்டம் ஒரு விளையாட்டு, இந்த படத்துலையும் இவர் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பார். நாலாவது பார்த்தோம்னா 92வது வருஷம் வெளிவந்த நாளைய தீர்ப்பு, இந்த படத்தில் தான் நம்ம vijay முதல் முறையாக ஹீரோவாக அறிமுகமானார். ஆனால் இந்த படம் அவருக்கு சரியான ஒரு வரவேற்பை கொடுக்கல. அஞ்சாவது பார்த்தோம்னா 93வது வருஷம் வெளிவந்த செந்தூரப்பாண்டி, இந்த படத்தில் இவர் நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு தம்பியாக நடிச்சிருப்பார். இந்த படம் பார்த்தோம்னா செம்ம ஹிட்டு. கேப்டனுக்காகவே இந்த படம் நல்லா ஓடிச்சு. கேப்டன் வந்து விஜய்க்காக வேண்டி இந்த படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருந்தார். இதனால் விஜய்க்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடச்சி. அதற்கு அடுத்தால ஆறாவது பார்த்தோம்னா 94வது வருஷம் வெளிவந்த ரசிகன் படம். ஏழாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தேவாங்கிற படம். எட்டாவது பார்த்தோம்னா 95வது வருஷம் வெளிவந்த ராஜாவின் பார்வையிலே. இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் மட்டும்தான் அஜித் விஜயும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இதற்கப்புறம் வேற எந்த ஒரு படத்துலையும் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்ததே இல்லை. ஒன்பதாவது பார்த்தோம்னா 95வது வருஷம் வெளிவந்த விஷ்ணுங்கிற படம். பத்தாவது பார்த்தோம்னா அதே 95வது வருஷம் வெளிவந்த சந்திரலேகாங்கிற படம். 11வது பார்த்தோம்னா 96வது வருஷம் வெளிவந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை. 12வது பார்த்தோம்னா 96வது வருஷம் வெளிவந்த பூவை உனக்காக. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அடுத்ததாக 13வது பார்த்தோம்னா 96வது வருஷம் வெளிவந்த வசந்த வாசல். 14வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மாண்புமிகு மாணவன். 15வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த செல்வாங்கிற படம். 16வது பார்த்தோம்னா 97வது வருஷம் வெளிவந்த காலமெல்லாம் காத்திருப்பேன். 17வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த லவ் டுடே. 18வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த ஒன்ஸ் மோருங்கிற படம். 19வது பார்த்தோம்னா 97வது வருஷம் வெளிவந்த நேருக்கு நேர். இந்த படத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் தான் விஜயும் சூர்யாவும் முதல் முறையாக சேர்ந்து நடிச்சிருக்காங்க. 20வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த காதலுக்கு மரியாதை. 21வது பார்த்தோம்னா 98வது வருஷம் வெளிவந்த நினைத்தேன் வந்தாய். 22வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பிரியமுடன். 23வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த நிலவே வா. 24வது பார்த்தோம்னா 99வது வருஷம் வெளிவந்த துள்ளாத மனமும் துள்ளும். 25வது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த என்றென்றும் காதல். 26வது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த நெஞ்சினிலே. 27வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மின்சார கண்ணா. 28வது பார்த்தோம்னா 2000வது வருஷம் வெளிவந்த கண்ணுக்குள் நிலவு. 29 பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த குஷிங்கிற படம். 30வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பிரியமானவளே அப்படிங்கிற படம். 31வது பார்த்தோம்னா 2001 வருஷம் வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிற படம்.
இந்த படம் விஜயும் சூர்யாவும் சேர்ந்து நடித்த இரண்டாவது படம். 32வது பார்த்தோம்னா 2001வது வருஷம் வெளிவந்த பத்ரிங்கிற படம். 33வது பார்த்தோம்னா 2001வது வருஷம் வெளிவந்த ஷாஜகான் படம். 34வது பார்த்தோம்னா 2002வது வருஷம் வெளிவந்த தமிழன் படம். 35வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த யூத்துங்கிற படம். 36வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பகவதிங்கிற படம். 37வது பார்த்தோம்னா 2003வது வருஷம் வெளிவந்த வசீகரா படம். 38வது பார்த்தோம்னா 2003வது வருஷம் வெளிவந்த புதிய கீதை படம். 39வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த திருமலை படம். 40வது பார்த்தோம்னா 2004வது வருஷம் வெளிவந்த உதயா படம். 41வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த கில்லி படம். இந்த கில்லி படம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அது இல்லாமல் அதிக நாட்கள் ஓடின படம். 42வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மதுரங்கிற படம். 43வது பார்த்தோம்னா 2005வது வருஷம் வெளிவந்த திருப்பாச்சி படம். 44வது பார்த்தோம்னா 2005வது வருஷம் வெளிவந்த சச்சின் படம். 45வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சுக்ரன் அப்படிங்கிற படம். 46வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சிவகாசி படம். 47வது பார்த்தோம்னா 2006வது வருஷம் வெளிவந்த ஆதி படம். 48வது பார்த்தோம்னா 2007வது வருஷம் வெளிவந்த போக்கிரி அப்படிங்கிற படம். 49வது பார்த்தோம்னா 2007வது வருஷம் வெளிவந்த அழகிய தமிழ் மகன் படம். 50வது பார்த்தோம்னா 2008வது வருஷம் வெளிவந்த குருவி படம். 51வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பந்தயம் அப்படிங்கிற படம். 52வது பார்த்தோம்னா 2009 வருஷம் வெளிவந்த வில்லு படம். 53வது பார்த்தோம்னா 2009 வருஷம் வெளிவந்த வேட்டைக்காரன் படம். 54வது பார்த்தோம்னா 2010வது வருஷம் வெளிவந்த சுறா படம். 55வது பார்த்தோம்னா 2011வது வருஷம் வெளிவந்த காவலன் படம். 56வது பார்த்தோம்னா 2011வது வருஷம் வெளிவந்த வேலாயுதம் படம். 57வது பார்த்தோம்னா 2012வது வருஷம் வெளிவந்த நண்பன் படம். 58வது பார்த்தோம்னா 2012வது வருஷம் வெளிவந்த துப்பாக்கி அப்படிங்கிற படம். 59வது பார்த்தோம்னா 2013 வருஷம் வெளிவந்த தலைவா அப்படிங்கிற படம். 60வது பார்த்தோம்னா 2014 வருஷம் வெளிவந்த ஜில்லா படம். 61வது பார்த்தோம்னா 2014வது வருஷம் வெளிவந்த கத்திங்கிற படம். 62வது பார்த்தோம்னா 2015வது வருஷம் வெளிவந்த புலிங்கிற படம். 63வது பார்த்தோம்னா 2016வது வருஷம் வெளிவந்த தெறி படம். 64வது பார்த்தோம்னா 2017வது வருஷம் வெளிவந்த பைரவா படம். 65வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மெர்சல் படம். 66வது பார்த்தோம்னா 2018வது வருஷம் வெளிவந்த சர்கார் படம். 67வது பார்த்தோம்னா 2019வது வருஷம் வெளிவந்த பிகில் படம். 68வது பார்த்தோம்னா 2021வது வருஷம் வெளிவந்த மாஸ்டர் அப்படிங்கிற படம். 69வது பார்த்தோம்னா 2022வது வருஷம் வெளிவந்த பீஸ்ட் படம். 70வது பார்த்தோம்னா 2023வது வருஷம் வெளிவந்த வாரிசு படம். 71வது பார்த்தோம்னா போன வருஷம் வெளிவந்த லியோங்கிற படம். 72வது பார்த்தோம்னா இந்த வருஷம் படப்பிடிப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு பெயர் கோட்னு வச்சிருக்காங்க. அதாவது அதனுடைய ஃபுல் நேம் என்னன்னு பார்த்தா the greatest of all time. இந்த படத்துக்கு அப்புறம் vijay வந்து சினிமா விட்டு விலகி நான் அரசியல் பார்க்க போறேன்னு சொல்றாரு. சரி, ஓகே, நல்லபடியாக பார்க்கட்டும், வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.